அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, ரூ. 10,000 மினிமம் ஒரு 10 இயர்ஸ் டு 20 வருஷத்தில் 100 மடங்கு, அதாவது ஒரு 10 லட்சமாக ஆக்கக்கூடிய பங்குகளை எப்படி கண்டுபிடிப்பது. இது வந்து கிறிஸ்டோபர் மேயர் எழுதிய புத்தகத்திலேருந்து முக்கியமான 5 பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தோம். பழைய வீடியோக்களில் பாகம் 1லேருந்து 6 பாகம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இது பாகம் 7 அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் ஏற்கனவே ஒரு 7 ஷேர்களை நம்ம பார்த்து விட்டோம், பாகம் 1லேருந்து 6 வரைக்கும். இது வந்து ஒரு 8வது share. இது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய share இல்லை. டாடா மோட்டார்ஸ்லேருந்து டீமர்ஜ் ஆகி பிரிஞ்சு வந்த tata motors commercial வெஹிக்கிள் அப்படிங்கிற share தான். இந்த ஷேருடைய ஃபண்டமெண்டலை பார்த்துருவோம், என்னென்ன தொழில் செய்கிறாங்கிறத பார்த்துருவோம். அப்போ தான் நாம் வந்து இந்த ஷேரை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செஞ்சு ஆய்வு செஞ்சு வாங்க முடியும். அதற்கு முன் நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. பெய்டு ப்ரொமோஷனும் செய்வதில்லை. நீங்கள் வந்து இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். நீங்கள் பல தகவல்களை நீங்கள் ஆய்வு செஞ்சு சுயமாக முடிவெடுத்து ஷேர்களை வாங்கி share மார்க்கெட்டில் ஜெயிக்க பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக செல்வந்தராக வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலுடைய நோக்கம். இந்த tata motors commercial வெஹிக்கிளை பொறுத்தவரை Tata Motors passenger vehicle, commercial வெஹிக்கிள்னு இந்த டாடா மோட்டார்ஸ் ரெண்டாக டீமெர்ஜ் ஆகி ரெண்டாக பிரிஞ்சு வந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸு, மியூச்சுவல் ஃபண்டு வந்து இன்றைக்கி 50 லட்சம் கோடியை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்து வருகிறார்கள் நம்ம இந்திய மக்கள். இந்தியாவில் வந்து 50 லட்சம் கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நிறைய பேர் விழிப்புணர்வு ஏற்பட்டு மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட் செய்து வருகிறார்கள். ஏன்னா இந்த ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களாம் ஒரு மாத வருமானமாக ஒரு 50,000த்துலேருந்து 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அவங்களாம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் செய்து வர்றது ஒரு சிறப்பான அம்சமாக கருதப்படுகிறது. அதுக்கு அடுத்தது tata motors commercial வெஹிக்கிள் ஷேரை பற்றி fundamental அண்ட் தொழில்களை தெரிஞ்சுக்குவோம். 12/11/2025 அன்று Tata Motors commercial vehicle share வந்து லிஸ்ட் ஆகியுள்ளது. இதன் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து அதாவது 12/11/2025 என்னுடைய அசல் வந்து 261 ரூபா 90 பைசா என்று மணி கண்ட்ரோலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதையுமே நீங்கள் பார்த்துங்க. ஏதாவது தவறுகள் இருந்தால் ஒன்றா கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நானும் திருத்திக்கிறேன். டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு எவ்வளோ ப்ரைஸு, tata motors commercial vehicle ஷேருக்கு எவ்வளோ ப்ரைஸுங்கிறது போக போக தெரியும். உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 1,19,012 கோடி. இதனுடைய ஃபேஸ் வேல்யூ 2 ரூபாயாக இருக்குது. Tata Motors commercial vehicle வணிக வாகனங்கள் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். டாடா மோட்டார்ஸுடைய வணிக வாகனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்ரக்கு மற்றும் பஸ் வாகன உற்பத்தி இதெல்லாம் செஞ்சு விற்பனை செய்து வருகிறார்கள். அதே மாதிரி லைட் கமர்ஷியல் வாகனங்கள் LCV, மின்சார வாகனங்கள் EV தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். அதற்கடுத்தது ஹைட்ரஜன் சக்தி வாகனங்களையும் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். மேற்கண்ட வாகனங்களை தயாரித்து மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, தெற்கு ஆசியா என்று ஏற்றுமதி செய்து உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்து இது லாபத்தை பார்த்து வராங்க. EV வாகனங்களை வந்து இது ரொம்ப முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதுதான் எதிர்காலத்தில் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நல்ல விற்பனை செய்யும் அப்படின்னு நம்பி அதில் அவங்க கான்சன்ட்ரேஷன் செய்கிறாங்க. 35,000 கோடி இது இத்தாலி நாட்டினுடைய இணைப்பு செய்து இவங்க வந்து யுவேக்கா நிறுவனத்தை நடத்தி வருகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய plus point. Tata Motors commercial வெஹிக்கிளை பொறுத்தவரை வலுவான சந்தைகளை கொண்டுள்ளது. அதே சமயத்தில் நிலையான லாபத்தை கொண்டுள்ளது. யுவேக்கா வாகனங்களுடைய விரிவாக்கம் இந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய பலனை தரும். இப்போ 5 வருட டோட்டல் ரெவன்யூவை பார்த்துருவோம். 2021 பார்த்தா இதனுடைய வருவாய் வந்து 40,000 கோடி நஷ்டத்தில் இருந்தது. அது மைனஸ் 35% இருந்தது. 2022 57,000 கோடி இதனுடைய டோட்டல் ரெவன்யூ ஏறி உள்ளது. ப்ளஸ் 27% இருந்தது. 2023 70,000 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. இது 23% ப்ளஸ் 23%. 2024 78,800 கோடி லாபத்தை ஈட்டியுள்ளது. 2024 78,800 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. இது ப்ளஸ் 13%. 2025 75,053 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. 2021 ஏன் நஷ்டம் ஆச்சுன்னா அது கோவிட் பிரச்சனையினால் இதனுடைய வருவாய் வந்து நஷ்டத்தில் போய் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது லாபத்தில் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இதனுடைய எபிட்டா மார்ஜின் வந்து 11.2. 2021 கோவிட் பிரச்சனையினால தான் இது டோட்டல் ரெவன்யூ இழந்தது.
நெட் ப்ராஃபிட்டே இழந்ததுங்கிறத புரிஞ்சுங்க. 5 வருட வருவாய் வளர்ச்சி வந்து 14% உள்ளது. இந்த heavy commercial vehicle and EV வாகன உற்பத்தி தேவை வந்து நம்ம உலகளவில் அதிகரிக்கிறது. இது வந்து மொத்த உற்பத்தியில் 40% இதை தான் தயாரிக்கிறாங்க. ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் அண்டு மின்சார வாகனங்கள் இதை தான் வந்து 40% தயாரிக்கிறாங்க. இதனுடைய சவால்கள் பார்த்திங்கன்னா நம்ம உலக அளவில் பொருளாதாரம் மந்தமாக இருக்குது, அதுதான் அதுக்கு ஒரு சவால். ஆனால் டாடா கமர்ஷியலுடைய 2 இயர்ஸ் தான் அந்த நெட் ப்ராஃபிட்டை எடுக்க முடிஞ்சுது. அது பார்த்திங்கன்னா நெட் ப்ராஃபிட் நிகர லாபம் வந்து 2024 78,790 கோடி வருவாய் கொடுத்துருந்தது. நெட் ப்ராஃபிட் வந்து 6,102 கோடி லாபத்தை கொடுத்துருந்தது. இது வந்து இப்போ ஒரு வலுவான பொருளாதார மீட்சியை நம்ம பார்க்க முடியுது. 2025 பார்த்தீங்கன்னா 75,100 கோடி வருவாய் கொடுத்துருந்தது. 6,600 கோடி நிகர லாபமாக கொடுத்துள்ளது. இது வந்து ஒரு உயர்ந்த லாபமாக கணக்கிடப்படுகிறது. 12/11/2025 அன்று இது வந்து நான் 325 ரூபா ரேட்டில் மறுபடியும் வாங்கியிருக்கேன். இன்னும் வருங்காலையில் இன்னும் குறைஞ்சாலும் நான் வாங்கிட்டே இருப்பேன். ஓரளவுக்கு என்னுடைய லிமிட் வரைக்கும் வாங்கலாம் என்று உள்ளேன். இது வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் மல்டி பேக்கர் ஷேரில் இது ஒரு 8வது share. எனவே நீங்கள் வந்து பல கருத்துக்களை தகவல்களை அறிந்து கொண்டு முடிவு செய்து நீங்கள் ஷேர்களை வாங்குங்க. இந்த ஷேர்களை ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா அல்லது இப்போ வாங்க போகிறீங்களாங்கிறது கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கடுத்து இன்ஃபோசிஸ் ஷேரை பொறுத்தவரை ஏற்கனவே பைபேக்கு வந்து பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ என்னை பொறுத்தவரை இது பைபேக் செய்யலாம் என்று உள்ளேன். அனைத்து ஷேர்களையும் பைபேக் செய்கிறேன். அதில் ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நம்ம ஹோல்டிங்கில் விட்டுருவாங்க. இது 14/10/2025 இன்ஃபோசிஸ் share வைத்திருந்தால் மட்டுமே நீங்கள் பைபேக்கு நீங்கள் அப்ளை செய்ய முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் இது மாதிரி இன்ஃபோசிஸ் ஷேரை நீங்கள் பைபேக் செய்கிறீங்களா இல்லையா அப்படி மனதை வந்து வலிமைப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தராகி விடலாம். அதே மாதிரி பாசிட்டிவ் ஸ்லோகங்களை எப்படி சொல்வது, அதை பிரபஞ்சத்திற்கு எப்படி நம்ம வேண்டுகோளாக வைப்பது, அந்த பிரபஞ்சம் எப்படி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது, இதனால் எப்படி மாத வருமானம் நம்மளது பெருக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் உலக தரமுள்ள புத்தகங்களை படித்து அதை பல முறை 50 முறை 100 முறை படித்து அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ்களெல்லாம் குறிப்பிட்டுள்ளேன். அதில் நீங்கள் வந்து எது எது பிடிச்சிருக்குதோ அதை மட்டும் நீங்கள் அப்படியே ஆய்வு செஞ்சு அந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் மேற்கொண்டால், அந்த நடைமுறைகளை நீங்கள் மேற்கொண்டால் இது வந்து நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்போ உங்கள் மாத வருமானம் பெருகும். அதில் வந்து 10 to 40% நீங்கள் சேமிச்சிங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எப்படி எந்தெந்த வயசில் எவ்வளோ எது எதில் இன்வெஸ்ட்டு செய்வது, டைவர்சிஃபை பண்ணி அப்படிங்கிறதும் பல வீடியோக்களை கொடுத்துருக்கேன். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.